அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பட்டோராவும் கடலைக்கறி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பட்டோரா செய்கிறதுக்கு மைதா மாவு எடுத்துக்கோங்க. ஒரு அரை கிலோ மைதா மாவு, அதில் கொஞ்சமாக தயிர் ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக சோடா உப்பு, கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. போட்டு தண்ணியும் கொஞ்சம் ஊற்றி நல்லா பிணைஞ்சிக்கோங்க. சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சிக்கு நல்லா அதை வந்து பிணைஞ்சிக்கோங்க. நல்லா சாஃப்டாக. இந்த அளவுக்கு நல்லா பிணைஞ்சிக்கோங்க சாஃப்டாக. இப்போ நம்ம கடலைக்கறி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மூணு கிராம்பு, மூணு பட்டை இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. மூணு கிராம்பு, மூணு ஏலக்காய், ரெண்டு மூணு துண்டு பட்டை இதெல்லாம் போட்டு பொரிஞ்சதும் பல்லாரி நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் ரெண்டு பல்லாரி, அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு வதங்கினோன்னமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு வதங்கினோன்னே தக்காளி சேர்த்து இதையும் நல்லா மேஷ் ஆகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். ரெண்டு மூணு புதினா, மல்லி இலை இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக சில்லி பவுடர் சேர்த்துட்டு நம்ம வந்து கொண்டக்கடலையை வந்து அவிச்சு வச்சுருக்கோம். ஒரு நாலஞ்சு விசில் விட்டு வச்சுருக்கோம் அவிச்சு. அதையும் இது உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் சீனியும் போட்டுக்கோங்க. சீனி, கொஞ்சமாக புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கோம், அந்த புளி தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் கொடுத்துக்கோங்க.
இப்போ கொஞ்சமாக சன்னா மசாலா இருக்குது, அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வீட்டிலேயே நம்ம அரைச்ச கறி மசாலா அதுவும் ஒரு ரெண்டு ஸ்பூன். நல்லா மிக்ஸ் கொடுங்க சேர்த்து. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். கடலை கொஞ்சம் நல்லா முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த அளவுக்கு ஊற்றிட்டு நம்ம வந்து ப்ரெஷர் குக் பண்ணிக்கலாம். ஒரு மூணு விசில் வரட்டும். இப்போ நம்ம பட்டோரா போடுறதுக்காக எண்ணெய் காய வச்சுருக்கோம். அதில் பட்டோரா வந்து நம்ம போட்டு மைதா மாவை பிசைஞ்சு வச்சுருந்தோம்ல, அதை போட்டு எடுத்துட்டோம்னா சூப்பரான பட்டோரா ரெடி ஆயிரும். பட்டோரா ரெடி ஆயிரும்.
நீங்களே வர மாட்டீங்க, நாங்கள் தான் வந்தோமே. நீங்களே வராமல் கிடைக்கியா? நான் வந்தேன். நீங்க வரவே மாட்டேங்கியா? வரலாம்ல, அங்க வராம கிடைக்கியே. ஆ, நீங்க வரலாம்ல. ஆமா, வர வேண்டியதானே, நான் மட்டும் வர மாட்டோம்.
இப்போ நம்ம வச்சுருந்த அந்த கடலைக்கறியும் நல்லா விசில் வந்து ஆஃப் ஆன உடனே எடுத்துட்டோம்னா சூப்பரான கடலைக்கறியும் பட்டோராவும் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.